லட்சுமி, நான் என்ன லட்சுமி பண்ணிட்டு வந்தேன்? பாவி மனுஷன் இப்படி குடிச்சிட்டு இருக்கிறான். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பிள்ளையும் காலேஜ் முடிச்சிருச்சு. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. இந்த அண்ணன் என்ன தான் நினச்சிட்டு இருக்கிறாங்களா? எதுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க? என்ன தான் பேசுறதுன்னு தெரியல அவரை. எதுக்கு இப்படி பொட்டை பிள்ளைங்க இருக்கிற இடத்துல குடிச்சிட்டு வராங்களா? இரு, நானே வந்து கேட்குறேன் அவரை.
இந்த மாதிரி தான் நான் என்னோடய வாழ்க்கையிலையும் நான் அனுபவித்தேன். அவனும் இப்படி தான் குடிச்சு என்னை அழிச்சு அவன் செத்து போயிட்டான். இப்போ இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் அவங்க தப்புன்னு எப்போ தான் உணர போகிறாங்களோ எனக்கும் தெரியல.
நான் என்ன தான் நான் பண்ணட்டும்? இவனுக்கு நான் எவ்வளோ சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது கீதா. நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கே தெரியல. ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, நம்ம பார்த்துக்கலாம் இருங்க. ரொம்ப நீங்கள் வருத்தப்படுறீங்க. என்னால் ரொம்ப முடியல. உங்கள் கஷ்டத்தை பார்க்கவே முடியல. இப்படியே டெய்லிக்கும் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா யாருக்கு தான் இந்த மாதிரி இருக்காது சொல்லுங்கள்.
ஆமாம் லட்சுமி, நீ கூட ஒரு பையன் இருக்குது, வேலைக்கு போயிட்டுருக்குறான், அங்கே சென்னைக்கு வேலைக்கு போயிட்டுருக்கான்னு சொன்னல, அவங்கள தான் இவன் சௌமியாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாமே, கொஞ்சம் கேட்டு தான் பாரு.
ஆமாக்கா, நான் சொல்லிகிட்டு இருந்தேன்ல, பேசி பார்க்குறேன் என்னன்னு நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன். இந்த அக்கா படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அந்த பொட்டை பிள்ளைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சௌமியாவுக்கும் பண்ணி வச்சிடலாம், ஏன்னா காலேஜும் முடிச்சிட்டா. நான் வந்து கேட்டுட்டு நான் சொல்கிறேன். நான் நாளைக்கு என்னான்ட்டு சொல்கிறேன். அப்படியாவது பாரு லட்சுமி, எனக்கு இந்த ஒரு உதவியும் பண்ணு. இவனை வச்சுக்கிட்டு இந்த பிள்ளையும் நான் வச்சுட்டு அவளையும் ரொம்ப கஷ்டப்படுத்த முடியல. என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து அதை முதல்ல பண்ணு லட்சுமி. முதல்ல போய் கேளு. பாவம் அந்த அக்கா போய் இந்த பிள்ளைக்கு ஏதாவது பண்ணி வைக்கட்டும்.
ஆ சரிக்கா, நானும் போய் கிளம்புறேன். நான் போய் கேட்டுட்டு உங்களுக்கு நான் காலையில் என்னென்னு நான் சொல்கிறேன். ஆ சரி லட்சுமி, நானும் வீட்டுக்கு போகிறேன். பாவங்க்கா கீதாக்கா, இந்த அக்கா என்ன பாவம் பாருங்கள், எப்படி இப்படி குடிச்சிட்டு வந்து அந்த அக்காவை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு. நம்ம இந்த ஒரு நல்லதையாச்சும் அந்த பொண்ணுக்கு பண்ணி வைக்கலாம்.
ஆமாம் லட்சுமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நானும் அதை பட்டு அனுபவிச்சு வந்திருக்கிறேன். இவங்களும் அதை படக்கூடாது. அந்த பொண்ணு பாவம், பண்ணி வச்சிடலாம்.
சரி கீதாக்கா, நானும் போய் கிளம்புறேன். நானும் போய் கேட்குறேன். கேட்டு நாளைக்கு பார்க்கலாம், வரேன்.
ஆ சரி லட்சுமி.
ஏங்க இப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்க என்னங்க அர்த்தம்? எதுக்குங்க இப்படி குடிக்கிறீங்க? நான் இப்போ தெளிவாக இருக்கிறப்பயே நான் சொல்கிறேன், இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுற வயசு வந்துருச்சு. நானும் தான் நாளைக்கு சின்ன இவ லட்சுமி வந்து சொல்லியிருக்கிறா, ஒரு பையன் சென்னையில் வேலையை பார்த்துட்ருக்குறானாம். அதை வந்துட்டு கேட்டு நாளைக்கு சொல்கிறேன்ருக்கா. பார்த்து பிள்ளைக்கும் பண்ணி வச்சிடலாம். நீயும் இப்படியே பண்ணிகிட்ருக்குற.
சரி, இப்போ நீ ஆரம்பிக்காத. நான் இப்போ தெளிவாக தானே இருக்கிறேன். பார்க்கலாம். இதுக்கு மேலே நான் எதுவும் குடிக்க மாட்டேன். சரியா? நீ எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காத. இந்த மாதிரி மூஞ்சி சோகமாக வச்சுட்டு இருக்காத. ஃபஸ்ட்டு வந்து சரி, சரியா?
அப்படியாங்க, சரிங்க. இதுக்கு மேலே குடிக்காதீங்க. நம்ம பிள்ளைய பார்க்கலாம்க்கா. அவளுக்கும் நம்ம கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம், சரிங்களா? அது வரையும் கொஞ்சம் நல்லா இருங்க.
சரிடி அம்மா, உன் புராணத்தை ஆரம்பிக்காத. சரி, லட்சுமி என்னான்னு கேட்டு வந்து நாளைக்கு சொல்லட்டும், சரியா?
ஆ சரிங்க. கேட்டு இந்த வாட்டி நான் என்னென்னு சொல்கிறேன். நான் போய் இவ சௌமிகிட்டையும் நான் போய் பேசுகிறேன் இதை பற்றி.
கொஞ்சம் அவகிட்டயும் இதை பற்றி பேசு, சரியா?
ஆ சரி. சௌமியா, என்னம்மா பண்ணிகிட்ருக்குற? சிப்ஸு சாப்பிட்டுட்டு இருக்கியா? உன்கிட்ட ஒன்று விஷயம் பேசணும்.
ஆ சொல்லுமா, என்னம்மா விஷயம் பேசணும்? வா வந்து உட்காருமா, பேசலாம்.
இந்தா வரேன்டா, நானும் உன்கிட்ட ஒன்று பேசுகிறேன். அதுக்கு நீ உன்னோட விருப்பம், உனக்கு என்ன தோணுது அதை மட்டும் நீ சொல்லு, சரியா?
ஆ சரிம்மா, நான் சொல்கிறேம்மா. ம் சொல்லுமா, என்னம்மா விஷயம் சொல்லுமா.
சரி தங்கம், உனக்கு படிப்பும் முடிஞ்சிருச்சு. உனக்கே தெரியும் நம்ம வீட்டு கஷ்டம், நம்ம மிடில் கிளாஸு. அதுவும் இல்லாத உங்கள் அப்பா வந்து குடிச்சிட்டு வருவான். இப்போ இன்றைக்கி நல்லா பேசுகிறான், நாளைக்கு எப்படின்னு உனக்கு தெரியும். நான் இதை பற்றி சொல்லி தெரியணுன்னு தான் இல்லை. உனக்கு காலாகாலத்தில் நான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறேன். லட்சுமி அக்கா ஒரு பிள்ளைய பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
சரிம்மா, இப்போ அதுக்கு என்ன, அது எனக்கு என்ன சொல்ல வரேன்னு புரியலம்மா.
சரி, அந்த அக்கா பார்த்துருக்குதுன்னு நான் சொல்கிறேன்ல, அந்த பையன்கிட்ட கேட்டுட்டு அவங்க அப்பா அம்மாக்கிட்ட கேட்டு நாளைக்கு சொல்கிறேன்னு இருக்காங்க. கேட்டு என்னான்னு ஒரு முடிவு. உனக்கு என்ன விருப்பம் பார்க்கலாமா? உனக்கு கல்யாணம் பண்ணுற விருப்பம் இருக்குதா?
ஆ சரிம்மா, ஏன்னா உங்கள் கஷ்டத்தையும் என்னால் பார்த்துட்டு இது பண்ண முடியல. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதையே நான் பண்ணுறேம்மா.
சரிம்மா, நீ என்னோடய பிள்ளைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ வந்து இதுக்கு ஒத்துக்குவ, நீ புரிஞ்சுக்குவ அப்படிங்கிறனால தான்டா நான் வந்து கேட்டேன். நீ அம்மாவை எதுவுமே தப்பாக நினச்சிக்காத. நான் இருந்தும் உன்னை எதுவுமே பண்ண வைக்காமல் இல்லை. உனக்கே இந்த சூழ்நிலை தெரியும்.
சரிம்மா, நான் இதுக்கு வந்து நான் சம்மதிக்கிறேன். உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய்யுமா. நான் உனக்கோசரம் நான் எல்லாமே நான் பண்ணுவேன்.
ஆ சரிடா தங்கம், நீ இதை சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு அந்த அக்கா என்னன்னு கேட்டு சொல்லட்டும், சரியா? என்ன அங்கே ரெண்டு பேரும் தனியாக பேசிட்டு இருக்கிறீங்க என்னை விட்டுட்டு? என்ன அவ்வளோ ரகசியமாக பேசிகிட்டு இருக்கீங்களா? ஆமாடி, உன்னை விட்டு ரகசியம்தான் பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் நீ எங்கே போயிட்டு வந்த? நானாம்மா அங்கே வந்துட்டு நான் பிரியா கிட்ட போய் பேசிட்டு வந்தேம்மா. சும்மா போர் அடிக்குதுன்னு பிரியா வீட்டுக்கு போயிட்டு வந்தேம்மா. சரி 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 வா, வந்து நீயும் ஸ்நாக்ஸ் சாப்பிடு. அவளும் உன்னை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா, வந்து சாப்பிடு.
ஏம்மா, அதே சாக்கில் நீ வந்துட்டு அவளை விட்டு சாப்பிட்றேன்னு நீயும் சொல்லிட்ட பார்த்தியா? நீ இப்போ அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற.
ஆமாடி, அதுக்குள்ளே வேற உனக்கு வேற சப்போர்ட் பண்ணுறாங்க, அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. நீ வேற அவளுக்கும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடு, சரியா?
சரி சரி, கொடுக்குறேன், என்ன பண்ணுறது?
சரி, எனக்கு நான் போய் கிச்சனில் வேலை இருக்குது, நான் அதை செய்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்ருங்க.
ம் சரிம்மா.
ஆமாம் சௌமி, நீயும் அம்மாவும் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க?
அதுவா சந்தியா, அம்மா எங்கேயோ வந்துட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க முடிவு எடுத்திருக்காங்களாம். அதுக்கு வந்து லட்சுமி வந்து யாரையோ ஒரு பையன் சென்னையில் வேலையை பண்ணிட்டு இருக்கானா, சரின்ட்டு அவங்கள பார்க்கலாம் அப்படின்ட்டு இவங்க முடிவு எடுத்திருப்பாங்க போல். என்கிட்ட வந்து கேட்டாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன சௌமி?
நானும் சரிம்மா உங்கள் கஷ்டத்தெல்லாம் நான் பார்த்துட்ருக்குறேன், சரி உங்களுக்கோசரம் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
நீ ஏன்டி அப்படி சொன்ன? நான் படிக்கிறேன் அப்படின்னு நீ சொல்ல வேண்டியது தானே சௌமி.
ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் சந்தியா. உனக்கே தெரியும் நம்ம அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அப்பா எப்படி இருக்கிறாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, நாளைக்கு எப்படி இருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியாதா? இந்த கஷ்டத்தெல்லாம் போக்கணும்னா நான் பண்ணுறது இது ஒரு வழி தான். அதனால் நான் இதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டேன்.